மரியாதைக்குரிய ஐ கே மோப்பனார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்தபொழுது அகில இந்திய அளவிலே தனக்கு ஒரு தனி முத்திரையை பறித்தவர் தேசிய தலைவராக விலகியவர் அவர் எளிமையானவர் அனைவரிடத்திலும் அன்பாக பழகக்கூடியவர் கட்சி பேதமில்லாமல் யாரழைத்தாலும் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று அவரை மகிழவிக்கக்கூடிய பண்பாளர் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தமிழ் மாநில காங்கிரஸ் என்ற ஒரு புதிய கட்சி தொடங்கி திறம்பட அந்த கட்சியை வழிநடத்தினார் அவருடைய அவரையும் மறையும் போது இதையிலேயே புரட்சி தலைவி அம்மாவர்கள் அவரை அடக்கம் செய்கின்ற அந்த இடத்தில் இறுதிச் சடங்கு முடியும் வரை அங்கேயே இருந்து அவருக்கு புகழஞ்சி செலுத்தியவர் இதே நேரம் புரட்சி தலைவி அம்மாவள் அப்படி உயர்ந்த பண்பும் உயர்ந்த உள்ளமும் நல்ல எண்ணமும் தேசத்திற்காகவும் நாட்டிற்காகவும் மக்களுக்காகவும் சேவை செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு அவர் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர்கள் ஒருவர் மரியாதைக்குரிய மறைந்த ஜி கே அவருக்கு புகழஞ்சலி செலுத்தி விடுபறுகின்றேன் நன்றி வணக்கம்